கீழப்பாவூரில் நல்லுார் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி மாணவர்கள் நாட்டு நலப்பணித் திட்டம் சிறப்பு முகாம் தொடக்க விழா கோலாகலம். ஆலங்குளம் நல்லுார் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி மாணவர்கள் நாட்டு நலப்பணித் திட்டம் சிறப்பு முகாம் தொடக்க விழா நேற்று இருபத்தெட்டாம் தேதி இரவு கீழப்பாவூர் மைதானத்தில் நடைபெற்றது. தூய்மை பணியில் இளைஞர்கள் பங்கு என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர்களின் நாட்டு நலப்பணித் திட்ட முகாம் ஏழு நாட்கள் நடைபெறுகின்றது. நாட்டு நலப்பணித் திட்டம் தொடக்க விழாவிற்கு நல்லுார் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன் முன்னிலை வகித்தார். பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜசேகர், முன்னாள் தலைவர் பொன் அறிவழகன், இலக்கிய மன்றம் தலைவர் செல்வன், முன்னாள் துணைத் தலைவர் தங்கசாமி, கண்தானம் விழிப்புணர்வு தலைவர் லயன் இளங்கோ, குத்தாலிங்கம், சுடர்ராஜ், இசக்கிமணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கல்லூரி முதல்வர் வில்சன் வரவேற்றார். கல்லூரி உடற்கல்வி மற்றும் இரத்த தான கழகம் இயக்குனர் ஜூலியன் ராஜாசிங் திட்ட விளக்க உரையாற்றினார். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜெய டேவிசன் இமானுவேல் நன்றி கூறினார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். நல்லுார் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி மாணவர்கள் நாட்டு நலப்பணித் திட்டம் சிறப்பு முகாம் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறுகின்றது. கீழப்பாவூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மாணவர்களின் தூய்மை பணி, கிராமங்களில் களப்பணி நடைபெற உள்ளது. N S S முகாமில் மாணவர்களுக்கு துறை சார்ந்த வல்லுநர்கள், அதிகாரிகள் மூலம் சட்ட விழிப்புணர்வு, கண்தான விழிப்புணர்வு, காவல்துறை நேரடி தொடர்பு, சாலை பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் இல்லாத சுகாதார தினம், கல்வி சமுதாய முன்னேற்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. வருகின்ற மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறும் நாட்டு நலப்பணித்திட்ட நிறைவு விழாவில் N S S மாணவர்களுக்கு மரக்கன்று மற்றும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை நல்லுார் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜெய டேவிசன் இமானுவேல், உடற்கல்வி மற்றும் இரத்த தான கழகம் இயக்குனர் ஜூலியன் ராஜாசிங் மற்றும் கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் ராஜன், துணைத் தலைவர் ராஜசேகர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் செய்துள்ளனர்.